Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கர பெயர்ச்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள், tamil மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியில் அம்சத்தில் கன்னியில் இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷமா விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரமாகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய நூற்றி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய முந்நூற்றி அறுபது நாள் ஆகுது. இந்த முந்நூற்றி அறுபது நாளில் மூணுல ஒரு பங்கு நாள் நூற்றி இருபது நாள், மூணு ரெண்டு அறுபது, மூவான் மூணு மூவான் நூற்றி இருபது நாள். அப்போ இந்த மூணுல ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்துல மாறுறாரு. அதனால அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவானும், மிதுனத்துல செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய பத்தொன்பது நாட்கள். இந்த பத்தொன்பது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மடங்களை மூணுல ஒரு நாள் முந்நூற்றி அறுபது நாளை மூணால் டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள். என்னென்ன பந்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்போ அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
இப்போ நம்ம இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றத பார்க்குறோம். வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது. சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர மிச்ச அஞ்சு கிரகங்களும் வக்ர வக்ரகதியில் வரும். இதில் என்ன அப்படின்னா குரு சனி அஞ்சு கிரகங்கள், அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வரும்பொழுது வக்கரத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி ஆயிடும். மிச்ச கிரகங்களான புதன், சுக்கிரன், அது தவிர செவ்வாய் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே, சூரியனுக்கு மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தாலேயானால் வக்கரகதியும் வக்கர பெயர்ச்சியும் அடைஞ்சிரும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் குரு பகவான் நூற்றி இருபது நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே. சரி, இந்த வக்கரகதி காலத்தில் ஐயா எல்லாமே சொன்னார். வக்கரகதியில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னார். வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வார்ன்றதையும் சொன்னார். இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி. எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம். அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றது குருவின் காயத்ரி. அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்றதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால், ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமா சொல்றதும், ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தையும், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுத்த ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும். சரி, இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எளியதா எளியதாக அப்படின்னா அந்தணர்களுக்கு, பிராமணர்களுக்கு, கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு, அதாவது துண்டுன்னா அங்கவஸ்திரம் ஒம்பது அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம். அது தவிர வந்து நெய் விளக்கு போடுறது, அதை எங்கே போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்லை விநாயகர் சன்னதி. ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள். அதனால் இந்த ரெண்டு சன்னதிகள்லையும் கண்டிப்பாக நெய் வந்து நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்தாலேயானால், குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், அதில் வந்து பிரச்சனை வரும். பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர். அது தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில வந்து குரு பகவான் நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்யறதும், அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம், நோட்புக்கு, படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறதன் மூலியமாகவும், அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும், மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வச்சுக்கொள்ளப்படுறது. அது தவிர கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம். இதன் மூலியமாக உங்களுக்கு எப்பவுமே குருவினுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அன்பான தனுராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இப்ப வக்ரம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்காரு. அடடா, ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருந்தா இன்னும் கஷ்டத்துல கொடுப்பாரு அப்படின்னு பயந்துட்டு இருந்த உங்களுக்கு நீங்க இப்ப பெயர்ந்தது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எத்தனை அஞ்சு மாசம், அஞ்சு மாசமா அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்க ராசிநாதன் வக்ரம் அடைஞ்சிட்டாரு, தனக்காரகன் வக்ரம் அடைஞ்சிட்டாரு. அப்ப பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியுமா? வர முடியும். இதுவரை கடந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வாங்கின கடன்கள் அத்தனையும் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார அடைக்க முடியுமா? அடைக்க முடியும். அடடா, நல்ல செய்தி சொல்லியிருக்கிறீங்களே, ஓகே, அப்படியே பார்த்துப்போம். அதை தவிர உங்களுடைய ராசிநாதன் பார்வை பலம் இருக்குது. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ஆனா குரு பகவான் நின்ற இடத்தையும் பார்த்த இடத்தையும் பலம் பெற செய்வார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இப்ப ஆறுல இருக்கிற உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையா உங்களுக்கு ராசின பத்தாம் இடமான கன்னியை பார்க்கிறார். இதுவரை உங்களுக்கு உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. என்ன சாமி, ராசிநாதனே ஆறில் போயிட்டு அவதிப்பட்டுட்டு கிடக்குறோம், வேலையில எப்போ வீட்டுக்கு அனுப்புவான்னு தெரியாமல் இருக்கு, நீங்கள் இப்படி சொல்றீங்களே. ஆனால் ராசிநாதன் வக்ரம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரை தொழிலில் இருந்த உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம்னு வேற சொல்றோம். ஜீவனத்துக்கு கடந்த அஞ்சு மாசமா வரத்துக்கும் போறதுக்கும் சரியா இருந்துகிட்டு இருந்துச்சு. எப்போதுமே நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு சர்வே சக்சீட் டிலைட். சர்வே அப்படின்னா ஜீவிதத்துக்கு போராடுறது, சக்சீட் அப்படின்றது போதுமான அளவுக்கு இருக்கிறது, டிலைட்ன்றது பரம திருப்தியாக இருக்கிறது. அப்போ இந்த கடந்த ஒன்று அஞ்சுலேருந்து பதினஞ்சு பத்து வரலும் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. தனக்காரனான குரு ஆறில் போய் மாட்டினதுனால இப்போ அவர் வக்கரமானதுனால பொருளாதாரத்தில் ஏற்ற நிலை இருக்குமா? ஏற்ற நிலை இருக்கும். சரி, இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய சத சப்தம பார்வையா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடான விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்ப ஒரு நல்லவர், இன்னொரு துர்ஸ்தானத்தில் போயிட்டார். ஒன்றுக்கும் நாலுக்கும் உடையவர் ஆறில் இருந்துக்கிட்டு அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். என்ன சாமி இப்படி சொல்றீங்களே, ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். நம்முடைய வீட்டை விட்டு இழந்து பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் சங் தங்கி சம்பாதிக்கிறோம். அப்போ இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உங்களுடைய ராசியோட இன்னொரு இடமான த மீனத்தை ராகு இருக்கார். கோதண்ட ராகுவா இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் போகிறவங்களுக்கு அதில் ஷைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அந்த நாட்டை சேர்ந்தவங்களோட பார்ட்னர் பிஸ்னஸ் சேர்ந்து ஒரு தொடர் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவானானவர் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான மகரத்தை பார்க்கிறார். இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகுமா? கண்டிப்பா விலகும். ராசிநாதன் ஆறுல போய் வக்ரம் பெற்றுட்டாரு. அதனால திருமணம் தடை தாமதம் விலகும். அதே போல வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? இந்த காலகட்டங்களில் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்கா தனுர் ராசி என்பவர்களுக்கு ஒரு கஷ்டத்துலையும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, இந்த பிரகஸ்பதி குரு வக்ரம் அடைகிறதுனால பள்ளி மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்ததுலேருந்து இவர்களுக்கு உடல்நிலையில் பிரச்சனை, புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம், அதை தவிர வந்து எந்த ஒரு போட்டியிலையும் இழப்புகள், யாரையும் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு இருந்து ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும், எல்லா வேலையும் இவர்களே பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. இப்போ குரு வக்ரம் ஆறுது ஒரு விஷயம், ஒரு பெரிய ஏற்றம் அவளுக்கு. ஏன்னா குரு வக்கரமாறுது, ஆறாம் இடத்திலிருந்து வக்கரமாறுது ஒரு பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தாலேயானால் சனி வக்கர நிவர்த்தி ஆறுது. ரெண்டுமே இவர்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை கொடுக்க போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு வக்கரமாறுதன் மூலியமாக என்ன அப்படின்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடனெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு எதிர் எதிராளிகளையும் வெற்றி, அதாவது அவங்க வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த குரு பகவான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. அது தவிர அதாவது இந்த நீட்டு, ஜேஇ அட்வான்ஸு, அதை தவிர வந்து யூபிஎஸ்சி அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில், அதாவது குரு வக்கர பயிற்சியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து வக்ரம் பெறதுனால உடல்நிலையிலையும் நல்ல ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்றதுனால இப்போ வக்கரகதியினால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதுசாக கடன் வாங்கிய வேண்டிய வேலைகள் இருக்காது. கடனும் அடையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில், அதுவும் குருத்துவம் வாய்ந்த தொழில், சொல்லிக் கொடுக்கறது, டீச்சர்ஸ், இந்த மாதிரியான ப்ரொஃபஷன், அதை தவிர வந்து பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதை தவிர தங்க விற்பனை, தங்க நகாசு வேலைகள் செய்கிறவங்க, அதாவது ஆசாரிகள், அதை தவிர வந்து தங்க தங்கத்தை உருக்கி இந்த பாத்திரங்கள் செய்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப் வைக்கிறவங்க, எஜுகேஷ்னல் இது வந்து சொல்லிக் கொடுக்குறவங்க, அதாவது கான் கால் இந்த மாதிரியான இது, ஸ்கைப் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்களும் நிச்சயமாக இருக்கும். மூணாம் இடத்துல இவ்வளோ நாளாக சனி பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால எல்லா முயற்சிகளும் தடையில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தடை இருக்காது. எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக புதுசாக ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இட மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புக்தி காலங்கள் வந்து சரியாக இல்லைன்னா என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றதையும், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க, ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இப்போது மூணாம் இடத்துல சனி வக்கரமாக இருந்ததுனால சில தடைகள் ஏற்பட்டது. அதேமாதிரி உங்களுடைய ராசியாதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் இருந்ததுனாலையும் உங்களுக்கு வந்து தடைகள் ஏற்பட்டது. இப்போது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இப்போ ஆறாம் இடத்துல வந்து குரு வந்து வக்கரம் இல்லாமல் இருக்கிற போது நல்லதை செய்ய மாட்டார். ஆனால் ஆறாம் இடத்துல வக்கரம் அடைகிற போது, அதாவது கெட்டு போனவர்கள் மேலும் கெட்டு போனால் நல்லதை செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு இது உண்டு. அந்த நிலைமையில் இப்போ வந்து நல்லதை செய்யக்கூடியவர்கள் ஆக இந்த குரு இருக்கார். அதனால இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதும் நல்லதை செய்யக்கூடிய நிலை. இந்த ரெண்டு நிலை இருந்த போதிலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் வந்து கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து ஜாதக பலன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கோச்சார பலன் கண்டிப்பாக வந்து எடுபடும். கோச்சார பலன் நல்லா நல்லா இருக்கிற போது ஜாதகத்தில் தசாநாதன் சரியாக இல்லாத போது இந்த கோச்சாரமும் வேலை செய்யாது. அப்போது அதனால வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த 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 உங்களுடைய ஜாதக பிரகாரம் பார்த்துட்டு எந்த ச தெய்வங்களை வழிபடணுங்கிறத தீர்மானம் பண்ணணும். அதை தீர்மானம் பண்ணிவிட்டு அதையும் பண்ணிக்கலாம். இந்த வந்து குரு வந்து ஆறாம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புளியரை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, திருநெல்வேலி சைடில் இருக்குது. அங்கே வந்து தனித்த இது இருக்கார். அதாவது குரு பகவான் வந்து தட்சிணாமூர்த்தியாக இருக்காருங்க. அவர் அங்கே போய் நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரணும். வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த நாலு மாத காலத்தில் ஒரு வியாழக்கிழமையாவது போய் அங்கே போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அது அதுலேயும் ஐயா வந்து ஏற்கனவே சொன்னது மாதிரியா தான தர்மங்கள் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், பிள்ளைகளுக்கு பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த தர்மங்கள் வந்து குருவுக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ குருவுக்கு உண்டானதுகளெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தர்மம் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியும் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த புளியரை போய் ஒரு வியாழக்கிழமையாவது இந்த நாலு மாத காலத்தில் ஒரு மாதமாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க, தெளிவாகவும் சொன்னீங்க. இந்த Thanusu ராசிக்காரர்கள் ஏழரை சனி முடிஞ்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்கு மேலே பெரிய மாற்றங்கள் வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் அவங்க வாழ்வில் வரல. ஆனால் இப்போது அவங்களுக்கு நிஜமாகவே ஒரு பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். இப்போது பார்த்தேன்னா ஆறாம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்துருந்தார். அதனால் பெரிய பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை. அதை தவிர வந்து அவங்க கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு போனாங்க. எந்த ஒரு இடத்துலையும் வந்து காம்படிட்டிவாக அவங்களால வெற்றி பெற முடியல. அதை தவிர வந்து வேலை செய்கிற இடத்துலும் ஏற்றம் இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்த காலகட்டத்தில் சனி பகவானும் வக்ரகதியில் போனதுனால பெரிய த பிரச்சனையில் இருந்துட்டு இருந்தாங்க. கடனும் அதிகமாக போச்சு, ஸ்திரத்தன்மை வேலையிலும் இல்லாமல் போச்சு. ஆனால் இப்போ Thanusu ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொன்னான காலமாக அமைய போகிறது. இந்த வக்கர குரு பயிற்சியும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் வக்கர நிவர்த்தியும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் ஒரு பெரிய மைல்கல்லையும் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்க போகுது. இதன் மூலியமாக இவ்வளவு நாளாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் மூலியமாக உங்களுக்கு வந்து அதிகமான சம்பளமோ அதிகமான பண வரவுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கடன்கள் எளிதாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த Thanusu ராசிக்கு பெரிய ஏற்றமாக இந்த வக்ர குரு பெயர்ச்சி அமையுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.